அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அரசியலமைப்பில் எந்தெந்த நாடுகள்லேருந்து என்னென்ன பகுதி எடுத்தாங்க அப்படிங்கிறத ஷார்ட்கட்டோட பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுடைய அரசியலமைப்பு அப்படிங்கிறது 60 நாடுகள்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ அந்த 60 நாடுகளில் ஒரு 10 நாடுகள்லேருந்து அதிகமாக எடுத்திருப்பாங்க. ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க. Directive Principles of States and its Policies அப்படிம்பாங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் அரசியல் கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அயர்லாந்துலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் டிபிஎஸ்பி இருக்கு இல்லையா, அப்போ டிஎஸ்பி அப்படின்னு வச்சுக்கோங்க. டிஎஸ்பி வந்து எப்போவுமே எப்படி சட்டை போடுவார்? அயன் பண்ணி தான் போடுவார். அயன் பண்ணாமல் சும்மா சுருக்கு சட்டெல்லாம் போட மாட்டார். அதனால் அயர்லாந்துனா டிபிஎஸ்பி அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்து என்னது? அமெரிக்கா. அமெரிக்காவினாலே நமக்கு தெரியும் ஒரு பஞ்சாயத்து பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அப்போ அவர் என்ன செய்யாரு? இந்த இம்பீச்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இம்பீச்மெண்ட் என்னது? குற்றச்சாட்டு அப்படிங்கிறது எங்கேருந்து வந்துருக்கு? அமெரிக்காவிலேருந்து தான் வந்திருக்கு. அந்த மாதிரி என்னது, அமெரிக்காக்காரன் வந்து உரிமையாக இருப்பான். எந்த ஒரு நாட்டில் பிரச்சனையா நான் வரேன்டா தீர்த்து வைக்கண்டான்னு போயிடுவான். சரியா? ஸோ அதனால் அடிப்படை உரிமைகள் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய அமெரிக்காவிலேருந்து. இந்த குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் எல்லாமே எங்கேருந்து தான் வந்தது? அமெரிக்காவுடைய அரசியலமைப்புலேருந்து தான் எடுத்திருக்கோம். ஸோ ரஷ்யானால என்னது நமக்கு? நம்மளோட ஃப்ரெண்டு ரஷ்யா, இந்தியாவோட ஃப்ரெண்டு தான் ரஷ்யா. அதனால் என்னது, அவங்களுக்கு கடமை இருக்குது. ஃப்ரெண்டுக்கு உதவுவது நம்ம கடமை தானே. அப்போ அடிப்படை கடமைகள் அங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அது போக வேறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வணிகம், சுதந்திரமான வணிகம் இதெல்லாம் வந்து எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ரஷ்யாவிலேருந்து தான் வந்து என்னென்னா எடுத்திருப்போம். ரைட்டா? சமூக பொருளாதார அரசியல் நீதி ஐந்தாண்டு திட்டங்கள் எங்கே இருந்தால் ரஷ்யா 1928 அங்கே ரஷ்யாவில் உருவாக்கியிருப்பாங்க. நம்ம அதை வச்சு என்ன செஞ்சிருப்போம், ஜவஹர்லால் நேரு ஐயா அவர்கள் உருவாக்கியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜப்பான். ஸோ ஜப்பானில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சட்டத்தால் உண்டாக்கப்பட்ட நடைமுறை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ ஜப்பான் போனீங்கன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கீழே வந்து என்ன பண்ணாங்க, ஃப்ளோர்லாம் கட்ட மாட்டாங்க. அங்கே ஒரு நடைமுறை இருக்குது, இதுதான் சட்டம். அப்போ சட்டத்தால் உருவாக்கப்பட்ட நடைமுறைங்கிறதுனால ஜப்பான் நான் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கனடா. ஸோ கனடாவினுடைய அரசியலமைப்புலேருந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கூட்டாட்சி அப்படிம்பாங்க. ரைட்டா? ஸோ மத்திய அரசுக்கு இதர அதிகாரங்கள் அப்படிங்கிறது எல்லாமே எங்கேருந்து வந்திருக்கு? கனடாவிலேருந்து எடுத்திருக்கு. நம்ம அந்த மாதிரி எனக்கு பொதுப்பட்டியலும் எங்கேருந்து வந்திருக்கு? கனடா. ஸோ கண் வந்து பாருங்கள், ரெண்டு கண் இருக்குது, பொதுவாக இருக்குது. சரியா? அப்போ பொதுப்பட்டியல் அங்கேருந்து எடுத்திருக்கோம். நம்ம தலை மேலே இருக்குது, அதனால் மத்திய அரசு தான் மேலே இருக்குங்களா? ஸோ மத்திய அரசுக்கு தான் அதிக பவர்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா கனடா. அதுக்கப்புறம் கனடாவில் கூட்டாட்சி, ரெண்டு கண்ணும் கூட்டாக இருக்கிறதுனால கூட்டாட்சி தத்துவம் வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்டது? கனடாவிலேருந்து எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்னென்னா ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியானால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இந்த ஈமு கோழி வந்து என்னது, ஸோ ஆஸ்திரேலியாவிலேருந்து என்ன செஞ்சப்பட்டது, நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னு தெரியும். அதனால் என்னது, சுதந்திரமான வணிகம் வர்த்தகம் எல்லாமே என்னது, ஆஸ்திரேலியா அப்படின்னு நான் வச்சுக்கணும். வேறு எதுவும் டவுட் இருக்கா? வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி பொதுப்பட்டியல் எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியாவிலேருந்து என்ன செய்கிறாங்க, பொதுவாக ஒரு இடத்துல வச்சு இந்த மாதிரி ஈமு கோழி எங்கே கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசி ஈமு கோழியை இம்போர்ட் பண்ணாங்க. பொதுப்பட்டியல் வந்து ஆஸ்திரேலியா. ஸோ ஜெர்மன் ஹிட்லர்னால என்ன செய்வார், அடிப்படை என்னது, அடிப்படை உரிமைகளை பறிக்கணும், உரிமைகளை பறிக்கணும், அதான் ஹிட்லருடைய நோக்கம் அப்படிங்கிறத நம்ம சும்மா shortcut க்காக சொல்கிறோம். ஸோ அதனால் என்ன செய்கிறாரு, அவசர காலங்களில் நெருக்கடி நிலைகாலில் அடிப்படை உரிமைகள் பறிப்பு அப்படிங்கிறது என்னது, ஜெர்மன்லேருந்து எடுத்திருக்கோம். அடுத்ததாக ஃப்ரெஞ்சு. ஸோ ஃப்ரெஞ்சுனால என்னது நமக்கு ரஷ்ய புரட்சி ஞாபகத்துக்கு வந்துடும். 1789 நடந்தது இல்லையா, அதான் சாரி ஃப்ரெஞ்சு புரட்சி. ஃப்ரெஞ்சு புரட்சி வந்து 1789 நடந்தது. அந்த ஃப்ரெஞ்சு புரட்சி நடந்த சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் அந்த கோட்பாடு எங்கேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ ஃப்ரெஞ்சுலேருந்து எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? ஸோ பிரிட்டன், மீதி மேக்ஸிமம் எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா பிரிட்டன்லேருந்து எடுத்துருக்கோம். நாடாளுமன்ற ஆட்சி முறை, ஒற்றை குடியுரிமை, இது எல்லாமே எங்கேருந்து எடுத்திருக்கோம் நம்ம? ஸோ பிரிட்டனுடைய அரசியலமைப்புலேருந்து தான் எடுத்திருக்கோம். ஸோ மேஜரான பகுதி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ இதில் முக்கியமான ஒரு உன்னோட என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம அரசியலமைப்பு எடுத்தோம் இல்லையா, அதில் 60 நாடுகள்லேருந்து எடுத்திருக்கோம். ஆனால் மொத்தம் 60 எடுத்திருக்கோம்னா அதில் 3ல் 2 பங்கு எதுலேருந்து எடுத்திருக்கோம், பிரிட்டிஷ்லேருந்து தான் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட்டா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உன்னோடு. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு. அடுத்த வீடியோ இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு பகுதியாக பார்த்து அரசியலமைப்பை கிளியர் பண்ணிடலாம். நன்றி, வணக்கம்.